ஹாய் வணக்கம். இன்றைய நாள் மிக பிரம்மாண்டமாக இருக்கட்டும், அழகாக இருக்கட்டும், சிறப்பாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். சந்தோஷமாக இருக்கணும்னா சில நபர்கள் அடிக்கக்கூடிய நக்கல், கிண்டல், ஸ்கிட்டு, விட்டு, ஜோக்கு இது உங்களுக்கு பிடிக்கலைன்னா அவங்க மூஞ்சியை பார்த்து சொல்லுங்கள், எனக்கு இது பிடிக்கலைன்னு. அவங்க அந்த ஜோக்கை அடிக்க, உங்களை நக்கல் அடிக்க, உங்களை கிண்டல் அடிக்க அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷம் அவங்கள ஒரு வெற்றியாளனாக யோசிக்க வைக்கிறதாக இருந்தால், அதை கேட்டு 4 பேர் சிரிக்கிறதாக இருந்தால் அவங்க வெற்றியாளர்களே அல்ல. உங்களுக்கு வலிக்கிறதாக இருந்தால் நீங்களும் அது சொல்லாவிட்டால் வாழ்நாள் முழுவதும் அந்த நக்கலும் கிண்டலும் நீங்கள் ஏற்றுக்க வேண்டியதுதான். அதை சொல்லியும் கிண்டல் அடிக்காதீங்க, நக்கல் அடிக்காதீங்கன்னு சொல்லியும் கேட்காவிட்டால் நட்பை உறவை கட் பண்ணுங்க. உங்களுக்கு எது சந்தோஷத்தை கொடுக்குதோ அதுதான் நட்பு, அதுதான் உறவு. நீங்கள் சொன்னால் கேட்கக்கூடியதான் நட்பு, உறவு. இனி அவங்க சொல்கிறது உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கிறதாக இருந்தால், அவங்க சொல்லக்கூடிய நக்கல் உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் மாறுறதாக இருந்தால், அவங்க சொல்லக்கூடிய விஷயத்துக்கு ஆப்போசிட்டாக உங்களுக்கு செய்யணும்னு ஆசை இருந்தால், அந்த தெம்பு இருந்தால், அந்த will power இருந்தால், யார் நக்கல் அடித்தாலும் பரவாயில்ல, யார் கிண்டல் அடித்தாலும் பரவாயில்லை, பிரம்மாண்டமாக வாழ்கிறதுக்கு எது தேவை என்கின்றது தெரிந்து, உங்களுடைய மோட்டிவேஷன் என்கின்றது தெரிந்து, சொல்ல வேண்டிய இடத்துல சொல்ல வேண்டிய விஷயத்தை தெளிவாக சொல்லி பிரம்மாண்டமாக வாழ்வோம்.